சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே தன்னுடைய தாயை நினைக்கணும், தகப்பனை நினைக்கணும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயவோ தகப்பனையோ இந்த 2.5 வருஷத்துக்கு 2024லேருந்து 2021 3 வருஷத்துக்குள்ள இழந்திருப்பீங்க. ஒருவேளை சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்பா உயிரோடு இருந்தார்னா தலை வணங்குங்க, அவர் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, அவர் ஆசைகள் என்னன்னு கேளுங்க, அவருக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட் கொடுங்க, ஏதாவது கோயில் குளத்துக்கு கூட்டு போங்க. ஏன்னா அஷ்டமத்துல சனி வந்தா சிம்மராசியோடைய தகப்பனுக்கும் மாமனாருக்கும் ஆகாது. அது வீணான கண்டத்திலேயோ வீணான விரயத்திலேயோ ஆகாம இருக்க வழிமுறை பண்ணுங்க. மற்றபடி சிம்மராசிக்காரங்களுக்கு யோகம்தான் ஐயா, நல்ல நிலைமை, உச்ச நிலைமையில வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா தெரிஞ்சோ தெரியாமையோ 2024ல இருந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ள ஏதாவது தப்பான தொடர்பு இருந்திருந்தா, ஆணுக்கு பெண்ணுடைய தொடர்பு இருந்தா, பெண்ணுக்கு ஆணுடைய தொடர்பு இருந்தா, இந்த 2025 வரை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. இல்லைன்னா நீங்க அவமானப்படுவீங்க. அந்த மண்ணாலேயோ பெண்ணாலேயோ ஒரு அசிங்கப்படக்கூடிய நேரம் உண்டு. பழைய ஃபைலை தூசி தட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பழைய பிரச்சனை உங்களுக்கு வீணான வழக்குகளை ஏற்படுத்தும், வீணான சண்டைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை இருக்கக்கூடிய கூட பிரிக்கக்கூட செய்யும். இதுதான் அஷ்டமத்தில் சனி. அதனால முடிஞ்ச அளவுக்கு விட்டுருங்க. இனி வருங்காலத்துல கணவன் மனைவி பிள்ளைங்களோட தாய் தகப்பனோட அனுசரிச்சு அன்பா பண்பா வாழ்ந்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்க தப்பிப்பீங்க. இல்லைன்னா தப்பிக்க மாட்டீங்க.